வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நேத்துங்க சுப்ரீம் கோர்ட்னு ஒரு படம் பார்த்தேன். அதுல கதாநாயகி மம்தாங்க. மஹுவாவை விட மம்தா பட்டைய கிளப்பிட்டாங்க. அதுவும் கிளைமேக்ஸ் கோர்ட் சீன்லங்க அப்படியே வருவாங்க பாருங்க மம்தா. ஏனுங்க ஒரு அஞ்சு நிமிஷம் பேசணுங்க என்ற கேஸ பத்தி அப்படின்னு கேட்டிருப்பாங்க. கேட்டாங்களா கர்ஜனை பண்ணாங்களான்னு தெரியல. ஆனா காயம்பட்ட சிங்கத்தோட மூச்சு காத்து கர்ஜனையை விட அதிகமா இருக்குமாமா. ஆஹ் அஞ்சு நிமிஷம் போதுங்களா, you take fifteen minutes அப்படின்னு சொல்லிட்டாங்க. சார் அப்படின்னாங்க. எஸ் அப்படின்னாங்க. இந்த சார் இல்லைங்க, எங்க ஊர்ல இருக்கிற எஸ்ஐஆர் அந்த சார சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எலெக்ஷன் கமிஷன் அப்படிங்கிறது இந்தியால இண்டிபெண்டன்ட் பாடிங்க அப்படின்னு ஆரம்பிப்பாங்கன்னு நினைச்சா கூப்பிட்டாங்க ரவீந்திரநாத் தாகூரை ஹெல்ப்புக்கு. Tagore courts what it says. வக்கீலங்கெல்லாம் சேர்ந்து நீதிக்கு வேண்டி சண்டை போட்டுட்டு இருக்கும் போதுங்க நீதி கிடைக்கலன்னா கதை போற காலம் உட்காந்து கதற வேண்டியதுதான் சொன்னாங்க அப்படின்னு தாகூரோட கோட அழகா சொல்லி ஆரம்பிச்சு, இந்த எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன் கமிஷன் ஒண்ணு இருக்குல்லங்க, இந்த இண்டிபெண்டன்ட் பாடி தான். இந்த நாட்டுல நல்லவங்க ஆட்சிக்கு வரணும்னு பயங்கரமான ஆசைங்க. அதுக்கு ஏன் இந்த ஆசை வந்துச்சுன்னு கேட்டா அது பயங்கரமா மோசமா இருக்குதுங்க. அதுக்கு ஆசைப்பட்டார்ல ஒருத்தர், இந்த சம்பளத்துக்கு வேலை செய்யறவரு, அவர் அப்பாயிண்ட் பண்ணாங்கல்ல ஒருத்தங்க, அவங்க கிட்ட ஆரம்பிக்குது பிரச்சனை. அதுக்கு முன்னாடி எல்லாம் எலெக்ஷன் கமிஷனுக்குள்ள யார் வருவாங்கன்னா பொதுவான நியூட்ரலான ஆட்கள் வருவாங்க. தேர்ந்தெடுக்கிறவங்களும் அப்படித்தான் இருப்பாங்க. ஒரு பிஎம், ஒரு சீஃப் ஜஸ்டிஸ், எதிர்கட்சி தலைவர், இப்படி மூணு பேரும் சேர்ந்து ஒருத்தங்களை தேர்ந்தெடுப்பாங்க. அப்போ பிஜேபி என்ன சொல்லியிருக்காங்க, இதுக்கெல்லாம் லேட் ஆகும், சீஃப் ஜஸ்டிஸுக்கு நிறைய வேலை இருக்கும், நான் ஒருத்தனை கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி கூப்பிட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா அவர் தான் முக்கியமான ஆளுங்க. அவர் பிஜேபிக்கு எதிராவே தான் பேசுவார். நாட்டு நலன் மேல அக்கறை கொண்டவர் தான் அந்த மூணாவது மனுஷனுங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருத்தங்களை சூஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் மூணு பேர் ரெண்டு பேர் ஆயிடுச்சு அப்படின்னு கேக்குறீங்களா? அதான் அவங்க ரெண்டு பேரும் சொன்னாலே போதுமே, எல்லாமே இங்க கிளியர் தானே. அப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து தேர்ந்தெடுத்து ஒருத்தங்களை கொண்டு வந்து உட்கார வைப்பாங்க. அப்படி எலெக்ஷன் கமிஷனரா தேர்ந்தெடுக்கப்படுறவரு என்ன சொல்லுவாருன்னா, ஒருவேளை இப்ப நீங்க இருக்கீங்க, அடுத்த எலெக்ஷன்ல நீங்க போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்ததுல எந்த கட்சி வர்றாங்களோ அவங்க என்ன உண்டு இல்லைன்னு பண்ணிருவாங்க. அதனால நீங்க சொல்றது மொத்தமாலாம் நான் கேட்க முடியாதுங்க, என் மனசாட்சிக்கு தகுந்த மாதிரிதான் சில இடங்கள்ல நான் வேலை பார்ப்பேன். அப்படியா, நீ என்ன பயந்துட்டியா? உனக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறேன், உன்ற மேலேயோ உன்னோட அடுத்த சந்ததி மேலேயோ, ஏன் இனி அடுத்த ஒரு ஐம்பது சந்ததி மேலேயோ யாரும் உன் மேல கேஸ் போட முடியாது. இவர் இந்த மாதிரி யோகியன், இவர் என்ன சொன்னாலும் சரிதான், இவரு தாங்க நல்லவரு அப்படின்னு ஒரு சட்டத்தை போட்டுறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த எலெக்ஷன் கமிஷனரு அப்படிங்களாங்க சார், இனி இந்த சாரை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு முடிவெடுத்திருக்கிறாரு. அதத்தான் மம்தா பானர்ஜி சொல்றாங்க, அசால்ட்டா வர்றாங்க. ஒரு ஐம்பது லட்சத்தை தூக்கு, ஒரு சிக்ஸ்டீன் லேக்ஸ தூக்கு, ஒரு ஒரு கோடி பக்கம் தூக்கிரு. ஆட தூக்குடா, இவனுங்களா ஓட்டு போட்டு எண்ணத்தை பெருசா கிழிக்க போறாங்க. மிஷினே நம்ம கண்ட்ரோல்ல தானே இருக்குது.
Only, sir, my submission, sir.
No, no, we
Sir, their S I R process is only for deletion, not for inclusion. Mismatch, not only the title, sir. Mismatch, mismap, unplanned. Now suppose a daughter after marriage, she go to the in-laws house. Now why she's changed her title? Why she is using the husband's name, husband's title? That is also mismatch.
மிஷினும் அவங்க கண்ட்ரோல்ல இருக்குது. அந்த மிஷினையும் தாண்டி மக்கள் ஓட்டு போட வந்தாங்கன்னா அவங்களையும் இவங்க கண்ட்ரோல் பண்றாங்க. Your honour, I am chief minister West பெங்கால்ங்க. ஆனா பாருங்க, விட்டா என்ற வேற தூக்குனாலும் தூக்கி இருப்பாங்க போல. அதுக்கெல்லாம் நம்ம காரணம் கேட்டோம்னா என்ன சொல்றாங்க? அப்படியெல்லாம் முடியாதுங்க, இந்தியா ஒரு இந்தியாங்க, இந்தியால இருக்கிறவங்க எல்லாரும் இந்தியர்கள் இல்லைங்க, அதனால இவங்க தாத்தா பாட்டி முப்பாட்டி முப்பாட்டன் எல்லாரும் யாரு என்னன்னு நாங்க தெரிஞ்சுக்கணும், எல்லாத்தையும் வர சொல்லுங்க, இப்படி எல்லாம் கேக்குறாங்கிறத மம்தா பானர்ஜி சொல்லாம ரொம்ப சிம்பிளா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த மோடின்னு ஒருத்தர் இருக்கிறாருலங்க நமக்கு பிஎம்மா, அவரோட தாத்தா பாட்டி முப்பாட்டி முப்பாட்டனோட சர்டிபிகேட் எல்லாம் கொடுக்க சொல்லுங்க, அதையெல்லாம் வாங்கி நம்ம கிளாரிஃபை பண்ணிக்கணும் அப்படின்னு மம்தா பானர்ஜி சொல்லிட்டாங்க. மம்தாமா மம்தாமா எப்படி சடனா நீங்க கேட்டீங்கன்னா அவங்க கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டாங்கன்னு நீங்க எப்படி முடிவு பண்ணீங்க? மூணு நாள் டைம் கொடுத்தீங்கன்னா மோடிஜியோட அப்பா பொலிட்டிக் என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ இந்த ஸ்கூல்ல டுவெல்த் படிக்கும் போதே முடிச்சிட்டாரு அப்படின்னு ஒரு சர்டிபிகேட்டை கொடுப்பாங்க. மோடிஜி உடைய தாத்தா என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ எயித்து படிக்கும் போதே இந்த ஸ்கூல்ல முடிச்சிட்டாரு அப்படின்னு சர்டிபிகேட் கொடுப்பாங்க. இன்னொரு தாத்தாவோடது வேணுமா? அதுவும் ரெடியா இருக்குது. என்டையர் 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 பொலிட்டிக்கல் சயின்ஸ ஸ்கூலுக்கு போகாமலே படிச்சுட்டாருங்க, அதுக்கும் சர்டிபிகேட் ரெடியா இருக்கும் பாருங்க. மூணே நாள் டைம் கொடுங்க, எடிட்டிங்கு பேஸ்டிங்கு பிரிண்டிங்கு வேலை முடிஞ்சுது. ஏங்க டிஜிட்டல் கேமரா வராத காலத்திலேயே டிஜிட்டல் கேமரால போட்டோ எடுத்து எங்க மோடிஜி கிட்ட சர்டிபிகேட் எல்லாம் கேட்டீங்கன்னா கொடுக்காம இருப்பாரா? இமெயிலே கண்டுபிடிக்காதப்ப இமெயில் அனுப்புனவருங்க எங்க மோடிஜி. அடுத்து வச்சாங்க பாருங்க ஒரு ஆப்பு, பூரா பெண்களுடைய வாக்குகளா பார்த்து தூக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பெண்களுடைய வாக்கு எல்லாமே மம்தா பானர்ஜிக்கு வர்றதுனால உங்க அப்பாவோட ஃபாதர் நேம் தப்பாக்குதே, ஃபாதரோட அப்பா நேம்ல இனிசியல் தப்பாக்குதே, உன் வீட்டுக்காரரோட போட்டோ சரியில்லை, உன் வீட்டுக்காரோட வீட்டுக்கார போட்டோ சரியில்லை, இது கொஞ்சம் இந்தாண்ட மாத்தி வையே, பழைய போட்டோல முடி பார்த்தா நிறைய இருக்குது, இப்ப பாருங்க முடி கம்மியா இருக்குதே, அதனால நீ இந்த தடவை ஓட்டு போட வேண்டாம் அப்படின்னு கேட்டது யாருன்னு பாருங்க, எலெக்ஷன் கமிஷன்ங்க அவ்வளவு ஸ்ட்ரிக்ட் ஆபீசருங்க. அவரு தான் சொல்றாரு, no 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 no, உனக்கு வயசே ஆகக்கூடாது, you should be young. இப்படியெல்லாம் அழிச்சாட்டியம் பண்றாங்க யுவர் ஆனரே, what to do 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 I do அப்படின்னு கேக்குறாங்க. இதையெல்லாம் பேஸ் பண்ணி ரெண்டு மூணு கேள்விகளை நான் அவங்களுக்கு அனுப்புனேன். பதில எனக்கு கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஒரு மாநிலத்தினுடைய சிஎம்க்கே இவங்க பதில் வர மாட்டேங்குதுன்னா அப்படி என்ன பெரிய ஆளுங்க இவங்க? மக்கள் என்ன நம்பி தேர்ந்தெடுத்திருக்காங்க, அந்த மக்களுக்கு நான் சில விஷயங்கள் பண்ணணும். உதாரணத்துக்கு இந்த எலெக்ஷன் கமிஷனை தேர்ந்தெடுத்தாங்கல்ல பிஜேபி, அதுக்கு அவரு உண்மையா இருக்காருல்ல, அதே மாதிரி தான் என்ன தேர்ந்தெடுத்த என் மக்களுக்கு நான் உண்மையா இருக்கணும் அப்படின்னு சிஎம்மா நின்னு அவங்க பேசியிருந்தா கூட நம்ம யாரும் ஒன்னும் பேசியிருக்க முடியாது. என்ன பண்றது, கோர்ட்ல வக்கீல் தான் வாதம் புரியணுமாமா. உடனே மம்தாமாவும் நான் ஒரு வக்கீல், ஏ சட்டத்துறைக்கு போனை போடுறா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, போன் போட்டதே சட்டத்துறை தாண்டா அப்படின்னு எஸ்கே சொல்லுவார்ல, அந்த மாதிரி மம்தா பானர்ஜி வந்து நின்னாங்க. வந்து நின்னதோட இல்லாம நல்லா நறுக்கு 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 நறுக்குன்னு கேள்வியா அடுக்கி வச்சாங்க. கேட்ட கேள்வி எல்லாம் கேள்விப்பட்ட ஜட்ஜுக அம்மா கேக்குறது சரியாதான் இருக்குது, கேள்வி கேட்டிருக்கிறாங்க, சாய்ஸ் இல்லாம சட்டு புட்டுன்னு பதில சொல்லுங்க. இதுக்கு அஞ்சு நாள் நாங்க டைம் குடுக்குறோம். அஞ்சு நாளே ஆக்சுவலா அதிகம், எதுக்கு குடுக்குறாங்கன்னு தெரியல. சரி அஞ்சு நாள் டைம் குடுக்குறாங்க. அஞ்சு நிமிஷம் பேசணும்னு கேட்டவங்களுக்கு பதினஞ்சு நிமிஷம் டைம் கொடுத்தாங்க. அப்படி பிப்டீன் மினிட்ஸ்ல அடுக்கி வச்ச கேள்விகளுக்கு அஞ்சே நாள்ல பதில் சொல்ல சொல்லிட்டாங்க. இதுக்கு பதில் எலெக்ஷன் கமிஷன் சொல்லிரும் அப்படின்னு நம்ம நம்பணும்னு எல்லாம் அவசியம் கிடையாது. அதுக்கு என்னங்க, அது எலெக்ஷன் கமிஷன் என்ன வேணாலும் சொல்லும். ஏன்னா அடுத்த நூறு தலைமுறைக்கு அவங்க மேல கேஸ் போட முடியாதுல்ல. ஏன்னா அவங்கதான் ரொம்ப நல்லவங்களாச்சே. What is democracy? Government of the people, by the people and for the people. ஆனா இங்க என்ன நடக்குது? Of the E C, by the E C, for the E C. Election கமிஷனுக்கு எதுக்குங்க இம்புட்டு வேலை அப்படின்னு தான் தெரிய மாட்டேங்குது. மக்கள் டாக்ஸ் கட்டுறாங்க, உங்களை வேலையில உட்கார வச்சிருக்காங்க, அந்த வேலைக்குள்ள சம்பளமும் அவங்க குடுக்குறாங்க. உங்களுக்கு என்ன வேலை? மக்கள் யார தேர்ந்தெடுக்கிறாங்களோ ஜெயிச்சது இவங்க தானு நீங்க சொல்ல போறீங்க. இதை விட உங்களுக்கு என்ன பெரிய வேலை? ஆனா இவங்களா யாரையாவது ஒருத்தவங்கள சொல்லுவாங்களாமா, அத மக்கள் தான் தேர்ந்தெடுத்தாங்க அப்படிங்கறத நாமளே நினைச்சுக்கணுமாமா. Because this is democracy of the E C, by the E C and for the E C. அவர் தூக்கி உள்ள போட்டு என்னப்பா என்ன விஷயம்னு கேட்காம வேலைய உன்ற இஷ்டத்துக்கு செய்யக்கூடாது, பொது இஷ்டத்துக்கு தான் செய்யணும். அதுக்கு பேரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட். ஆனா மோடி ஆட்சியில தாங்க என்ன வேணாலும் பண்ணலாம். ஈசியா யாரும் கேள்வி கேட்க கூடாது, சிஏஜிய கேள்வியே கேட்டிருக்க கூடாது, மோடிய எதுக்கு கேட்டுட்டு நம்ம வாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான் மம்தா பானர்ஜி பேசின மாதிரி. ஆனாலும் எல்லாரும் ஒன்னா பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.